சிறையில் அரசியல்வாதிகளுக்கு கிடைக்கும் வசதிகளும் சலுகைகளும் சாதாரண சந்தேக நபர்களுக்கு கிடைக்குமா? நிறைவேற்று அதிகாரம் கொண்ட முன்னாள் ஜனாதிபதி RanilWickremesinghe கைது செய்யப்பட்டு தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டார். அங்கே குளிரூட்டப்பட்ட அறைகளும் சொகுசான வசதிகளும் பராமரிப்புகளும் அவருக்கு வழங்கப்படுகின்றன. இதற்கு முன்பும் அமைச்சர்களும் பாராளுமன்ற உறுப்பினர்களும் கைது செய்யப்பட்ட போதும் அவர்கள் விளக்கமறியலுக்கு செல்வதற்கு பதிலாக வைத்தியசாலை கட்டில்களில் சொகுசாக ஓய்வெடுத்தார்கள். இப்படி ஏன் அரசியல்வாதிகளுக்கு மட்டும் வாய்ப்பளிக்கப்படுகின்றது என்று நீங்கள் கேட்கலாம். ஆனால் அப்படியல்ல. கைது செய்யப்படுபவர்கள் எல்லோருமே குற்றவாளிகள் அல்ல. All are innocent until proven guilty என்று சட்டம் சொல்கிறது. சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்படுபவர்கள் குற்றம் நிரூபிக்கப்படும் வரை விளக்கமறியலில் வைக்கப்படுகிறார்கள். அந்த நேரத்தில் அவர்கள் தமக்கு தேவையான வசதிகளை பெற்றுத் தரும்படி அதிகாரிகளிடம் கோர முடியும். தான் நோய்வாய்ப்பட்டிருப்பதாக நிரூபிக்கக்கூடிய சந்தேக நபர்கள் எவரும் வைத்தியசாலை பராமரிப்பை கோர முடியும். சட்டத்தின் முன் சகலரும் சமம் என்ற அடிப்படையில் குற்றம் நிரூபிக்கப்பட்டு சிறை தண்டனை வழங்கும் வரை இந்த கால அவகாசம் சகலருக்கும் வழங்கப்படுகிறது. அதை கேட்டு பெற்றுக்கொள்வது அவரவர் கைகளில்தான் தங்கியிருக்கிறது. இலங்கையில் கைது செய்யப்பட்ட முதலாவது முன்னாள் ஜனாதிபதி 8 வைத்தியர்களின் சிபார்சின் பேரில் ஐசியூவில் அனுமதிக்கப்பட்டது இப்படித்தான். ஆனாலும் பிணை வழங்கப்பட்டதன் பின்னரும் ஐசியூவிலேயே இருப்பதுதான் வினோதம்.